DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் சேர்வன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியில் நிற்கிறேன். அங்கே வந்து சந்தை, அந்த சந்தையை காண்பிக்கிறதா வந்துக்கிறேன். திருநெல்வேலியில் வந்து பல சிறப்புகள் காணப்பட்டாலும் இந்த சந்தையும் வந்து ஒரு சிறப்பான சந்தை தான். பல்வேறு சந்தைகளில் இதன் பெயர் வந்து பிரசித்தி பெற்று காணப்படுது. அது ஏன் என்பதை காண்பிக்கிறார்கள். தற்போது வெள்ளங்கள் நிறைய பிரச்சனைலாம் சந்திச்சிருக்கிறோம். அதற்கு பின்னர் வந்து மரக்கறி விலைகள் எப்படி இருக்குன்று காண்பிற்காகவும், குறிப்பாக இந்த ஊர் வந்து எனக்கு மிகவும் பரிச்சிதமானவர்கள், நிறைய நண்பர்கள் இந்த ஊரில் காணப்படுகிறார்கள். என்னுடைய கலை பயணத்தை இன்னொரு படிக்க கொண்டு இட்டது கூட இந்த ஊரை சேர்ந்த என்னுடைய நண்பர்கள்லாம் அந்த ஊரில் காணப்படுற சந்தையை காண்பிக்கிறதுல நான் வந்து சந்தோஷப்படுறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம். உங்கள் சம்மந்தம் சரி அறிமுகம்.
வணக்கம். என்னுடைய அறிமுகம் திருநெல்வேலி மார்க்கெட் வியாபாரத்தில் இப்போ நாங்கள் வந்து முப்பது முப்பது வருஷமாக நிற்கிறோம். அதாவது நாங்கள் எங்கள்ட அதாவது விடிய ஆறு மணிக்கு வந்து பத்து பதினோரு மணியோடு எங்கள் வியாபாரங்கள் முடிஞ்சிடும். அதில் இப்போ இந்த திருநெல்வேலி மார்க்கெட்லேருந்து நாங்கள் முப்பது வருஷம் பண்ணாக்க முந்தைய இருந்த திருநெல்வேலி இப்போ ஒரு நவீன மயமாக்கி இப்போ எங்களுக்கு அந்த மழைகள் தண்ணிகள் இல்லாத மாதிரி இப்போ செய்து கொடுத்துக்கிறேன். முந்தி இருந்த சந்தை சேரும் சுதியுமாக இருந்தது. இப்போ இருக்கிற சந்தை வந்து நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய சந்தையாக நீட்டாக தந்திருக்கிறேன். அதோட இப்போ இந்த சூழ்நிலையில் மார்க்கெட்டின் நிலவரம் இப்போ ஒரு அளவுக்கு நல்ல திட்டவளமாக நல்ல வியாபாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் போய் கொண்டிருக்குது. இப்போ அடித்த காற்று புயலுமால் வாழைக்குலையல் ஒரு சீர்கட்ட இதில் வந்துட்டு சீர்கட்ட நிலைமைக்கு வந்துட்டு, அதால் அந்த வா வாழைகள் சரிஞ்சு விழுந்து வாழை வாழைகள் தோட்டங்கள் எல்லாம் அழிஞ்சு இப்போ அந்த வாழைக்குலை அழிவுகால இப்போ வாழை ஓட்டங்கள் வாழைப்பழ வியாபாரங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு. அப்போ இனி இனி பெறும் காலத்தில் வாழைக்குலை விலை ஏறும். அந்த இப்போ எங்கள் அனுபவத்தில் சொல்ல போனால் இப்போ விலை குறையுது. காற்று காலங்களில் விலை குறையும், பிறகு காற்று இல்லாத காலங்களில் விலை கூட விற்கலாம்.
இப்போ உங்களோட அனுபவத்தில் இப்போ முப்பது வருடத்துக்கு முதல் இந்த சந்தை வந்து எப்படி இருந்தது? ஒரு கட்டிடமாக இருந்தால் ஒரு குடில்மாக இருந்தது, எப்படி இருந்தது?
அது ஒரு சந்தை வந்து ஒரு சாக்கால மறைச்ச ஒரு குடில் மாதிரி தான் இருந்தது. சந்தை வந்து கட்டடமாக கட்டப்பட்ட ஒரு பத்து வருஷம் மேலே ஆகும்.
மற்றது எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. உங்களுக்கு அந்த அனுபவம் காணப்படுது. இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய சந்தைகள் காணப்பட்டாலும் குறிப்பாக திருநெல்வேலி சந்தைக்குன்ற ஒரு பேர் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன?
திருநெல்வேலி மார்க்கெட்டில் வந்து சகல சாமானும் இப்போ ஒரு நன்மை தின்மைக்கு எல்லாரும் வந்து வேண்டக்கூடிய ஒரு சந்தையாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த நேரம் மட்டும் அவசியமான பொருட்கள் எதாவது என்றாலும் திருநெல்வேலிக்கு தான் வருவோம். அதாவது வந்து மார்க்கெட் வந்து இப்போ பெரிய மார்க்கெட் என்று கூறப்படுறது. இப்போ குறிப்பாக இந்த முறை எல்லாம் டெண்டர்கள் கூடியிருக்கு. மார்க்கெட் வந்து ஆறரை கோடிக்கு போயிருக்கு. அப்போ மார்க்கெட் கூடின மார்க்கெட் என்றால் இதில் வந்து கொள்முதல் வியாபாரிகளும் கூட தோட்டக்காரர்களும் கொண்டு வர சாமானும் எங்களுக்கு மற்ற வெளியூர்கள்லேருந்து வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்கிறதால இந்த மார்க்கெட் கொஞ்சம் பிரபலிக்கமாக இருக்குது.
ஓகே, நீங்கள் முதல் வந்து தொழில் செய்ய முப்பது வருடங்களுக்கு முன்னே தொழில் செய்ய வந்து என்னத்தில் வந்து பொருட்களை ஏற்றி கொண்டு வர நீங்கள்?
இப்போ சை சைக்கிள்களில் வரும், வண்டியில் வரும், லேண்ட் மாஸ்டர் அதில் வாகனங்களில் தான். அதாவது வந்து ஊர் ம ஊர் உற்பத்தியான சாமான்கள் வரும். ப்ரைவேட் சாமான்கள் இப்போ வாரதால் தன்முல்லையிலேருந்து வெளி வெளி மாவட்டங்கள்லேருந்து பெரிய பெரிய வாகனங்களில் இங்கே வியாபாரத்தும் திருநெல்வேலிக்கண்டே வருது. அதால் தான் திருநெல்வேலிக்கு டிமாண்ட். இப்போ முந்தைய வியாபாரத்துக்கும் முப்பத்தைய வியாபாரத்துக்கும் தேடி சனம் இங்கே திருநெல்வேலிக்கு வந்தால் எல்லா பொருட்களும் பண்ணிட்டு போகலாம்னு தான் பெறுங்க.
ஓகே, நன்றி உங்களுக்கு, நன்றி. வணக்கம். இந்த வெத்திலை வந்து கொழும்புலேருந்து வர வெத்திலைக்கும் இங்கே எங்களோட யாழ்ப்பாணத்தில் உருவாகிற வெத்திலைக்குமே இந்த வித்தியாசம் இருக்குது.
கொழும்புலேருந்து வர வெத்தில கொஞ்சம் சொப்டான வெத்தில ஒரு ஒருத்தன் பத்து சாப்பிடுவான். நம்மளோட யாழ்ப்பாணத்து வெத்தில கொஞ்சம் காரம் கூட, ஆனால் அடி கொஞ்சம் அதை கொஞ்சம் ரெண்டு தான் சாப்பிடுவேன் நான். இது கொஞ்சம் கூட ஓடிக்கொண்டிருக்கும் கொழும்பு வெத்தில.
ஓ, நீங்கள் இங்கே எத்தனை வருஷம் தொழில் செய்கிறீங்க?
இருபது வருஷம் இருபது வருஷமாக செய்கிறோம்.
இருபது வருஷமா. இருபது வருஷத்துக்கு முதல் இந்த சந்தை இப்படி ஒரு அமைப்பாக இருந்தால் வேறுபட்டிருந்தா?
வேறுபட்டு இருந்தது. அப்போ திக்கு திக்கா எல்லாமே இருந்தது. இப்போ ஒன்று போட்டு இருக்குது எல்லாம். திக்கு திக்காக இருந்தது. வெத்திலை கடை அங்கே, மரக்கறி கடை அங்கே, பலசர கடை இங்கே. இப்போ எல்லாம் ஒன்றடியாக வந்திருக்குது மேலுக்கு.
ஓகே, முதல் நீங்கள் வந்து வெத்திலை வந்து என்ன வாகனத்தில் என்ன இதில் வந்து கொண்டாடுறீங்கள்?
முந்தி அவங்களாம் கொண்டு வராங்க, சிங்களாக்கள் கொண்டு தருவாங்க, நாங்கள் விற்கிறது. மூவர் மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு பேரும் மூணு பேரும் கொண்டு வருவாங்க. எல்லாரும் பிரித்து பிரித்து எடுப்பினோம். ஒரு நாளைக்கு பத்து தட்டும் பேரும் இருபது தட்டும் பேரும் எல்லோரும் பிரித்து எடுக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு புறம்ப, திண்ண கொஞ்சம் டவுன் திண்ணவெளியை புறம்ப, சுண்ணாத்து புறம்ப, அப்படி தான் பேரும். இப்போ இந்த மழையால் கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது வெத்தில.
ஓ, இந்த மலையாள வெத்திலைக்கு என்ன பாதிப்பு வந்திருக்கு?
இப்போ அங்கே வெள்ளம் தானே, வெட்ட போக ஆக்கள் போக மாட்டாங்க. அது நான் அஞ்சு ரூபா விற்ற வெத்தில பதினெண்டு ரூபாய்க்கு வந்துடுது.
இங்கே வார வெத்திலை இங்கேருந்து வேறுபடுது.
அங்கேயும் தான் வருது. கிரிகோல் என்னது சிங்கள இடம்.
அப்போ யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்படுற வெத்திலை
அது மருதாமடம், இளவாலை, அங்கே இந்த மாதிரி முழுக்க
நீங்கள் எதை கூடுதலாக விற்பனை செய்கிறீங்க?
குழம்பு தான் கூட வீரம். இங்கே குழம்பு தான் கூட ஓடும் நம்ம திருநெல்வேலிக்கு.
யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்படுறதுக்கு இங்கே சந்தை வந்து காணப்படும் மருதாமடத்தில்.
மருதனாமடம், மருதனாமடம் தான்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து DANTV பார்க்குறீங்களா?
ஆமாம். நான் பத்தா பத்தாளுக்கு நியூஸ் பார்ப்பேன் ஒவ்வொரு நாளும்.
எந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் பார்க்குறீங்க?
அடுத்து வழிப்போக்கன் பார்ப்பேன் நல்லா.
வழிப்போக்கனே பார்க்குறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா க விஷயங்கள் அறியக்கூடியதாக இருக்குது அங்கே. ஏண்டா அதில் அதில் அங்கே நடக்குது இது நடக்குதுன்னு சொல்லிக்கொண்டு இருப்பாங்க எல்லாரும். அதான் கூட பார்க்குறது.
இந்த மார்க்கெட்டில் என்ன மாற்றம் மேலும் இடம்பெற்றால் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு மார்க்கெட்டாக மார்க்கெட்டுக்கு இப்போ என்ன ஒ ஒரே அடியாக எல்லாம் இருக்கணும். நாங்கள் மேலுக்கு இருக்கோம், மேலே இருக்கோம், சொல்ல பார்க்காமலும் போகிறாங்க. ஒரே தலைமை இருந்தேன்டா எல்லாரும் வந்துவாங்க. இப்போ சில பேருக்கு தெரியாது எத்தனை கடை இங்கே இருக்குன்ட்டு.
அந்த ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. ஓகே, நன்றி.
சந்தோஷம். இப்போ என்னென்னா யாழ்ப்பாணத்தில் நிறைய சந்தைகள் வந்து காணப்படுது. அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி சந்தைக்குன்ற வந்து ஒரு பேர் ஒன்று காணப்படுது. அது காணப்படுறதுக்கான உண்மை காரணம் என்ன?
உண்மை காரணம் திருநெல்வேலி சந்தைக்கு பல பாகங்களாலும் மரக்கறிகளோ என்ன சாமானும் பெறுகின்றது. மற்ற சந்தைகள்லாம் சின்ன சந்தைகள். அங்கே இங்கே வந்தால் மற்ற சந்தைகளுக்கு சப்ளை ஆகும்.
ஓகே,
அதான் இந்த குறிப்பாக இங்கே வரார்கள்.
உங்களோட பார்வையில் திருநெல்வேலி சந்தை வந்து எப்போ இந்த கட்டிடம் மையப்பெற்றது?
இந்த சின்ன வந்து இப்போ நான் அறிகிற காலத்திலே இருக்குது. எனக்கே இப்போ அறுபத்தி மூணு வயது. இப்போ இது நவீனமயமாகப்படுத்தி கொள்ளைய ஒழிய முந்தைய ஒரு பழைய நவீன சாக்கு கட்டின சந்தையாக இருக்கே நாங்கள் இருக்கிறோம்.
ஓகேப்பா, இந்த வியாபாரம் இருக்குது தானே, உங்களோட வியாபாரத்தில் வந்து இளைஞர்களோட பங்களிப்பு காணப்படுதா இல்லாட்டி அருகி கொண்டு வருதா?
இளைஞர்களின் பங்களிப்பு தான் இப்போ கூட பார்க்கும். ஏனென்றால் இப்போ நாட்டில் உள்ள மற்றவர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துகளை கொண்டு வந்தோடனே அவங்க இதில் தான் இறங்கி நிற்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இப்படியானவர்களும் இருக்கிறார்கள். களவெடுத்து போடுற சீவியமான கூடுதலான ஆட்களும் திருநெல்வேலி சந்தையெல்லாம் நிற்கிறாங்க. கண்டு வண்டியை தூக்குற ஆட்களும் இங்கே நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் உங்களோட கண்ணுக்கு முன்னாடி வடி அவரே மடி அடுங்க ஒருக்கா அவரே முடவணும் வெற்றில பதிமூணு ரூபா விற்கிது.
இப்போ இங்கே விற்கப்படுற
அவர் வந்து நைஸாக எடுத்துகிட்டு போகிறார். இப்படியானவர்களும் திருநெல்வேலி சந்தைக்கெல்லாம் நிற்கிறார்கள். மற்ற சந்தையில் இல்லை.
இப்போ வந்து இங்கே விற்கப்படுற வெத்தலை வந்து எங்கேருந்து வர்ற வெத்தலை?
கொழும்புலேருந்து வரும், இங்கே யாழ்ப்பாணத்திலையும் இருக்குது.
இங்கே வந்து கூடுதலாக இந்த வெத்தலை பண்ணுவோம், யாழ்ப்பாண வெத்தலையா?
கூடுதலாக கொழும்பு இதில் தான் விரும்புகிறார்.
என்ன காரணத்துக்காக
அது அவங்க என்னென்னா இந்த எங்கண்ட இதுக்கு மதிப்பில்லாத நினைப்போம். முத்தத்து மல்லிகை வாசம் இருக்காது. தூர போய் பிடிங்கிறது தான் வாசமாக இருக்குது.
அதே அந்த முறை காணப்படுது இங்கே இருக்கிற பொருட்கள்?
தூரேருந்து கொண்டேக்க அதுக்கு ஒரு டிமாண்ட் மாதிரி இந்த இதில் தான் அந்த காலத்தில் போட்டவங்க. இப்போ அவங்களுக்கு கொழும்பு இதெல்லாம் வேணும். அவர் நீங்கள் பார்க்கவே இந்த ஊர்வத்தில் சின்னன்னு இருக்குது. அவர் வந்து எடுக்கிறவரே கொழும்பு பெரிய எடுத்துகிட்டு போகிறார். அவர் என்னென்னா அவர் சும்மா போடுறவரே அவர் அதை தான் பார்த்து எடுக்கிறார். தானம் கொடுத்த மாட்டா பல்ல பிடிச்சி பார்த்த மாதிரி.
இந்த பாக்கு வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தை பார்க்க
யாழ்ப்பாணத்து பாக்கம் இருக்குது, கொழும்பு பாக்கம் இருக்குது. யாழ்ப்பாணத்து பாக்குக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் மார்க்கெட் குறைவு. வெளியில் மாதிரி தான்.
சரி. பொதுவாக வந்து இப்போ
இங்கே நிற்கிற மாப்பிள்ளைக்கு மதிப்பு இல்லை. வெளிநாட்டிலேருந்து அவன் அங்கே என்ன தவிர்த்துட்டு வந்தாலும் அவனுக்கு மதிப்பு.
பொதுவாக வந்து உங்களோட பார்வையில் இப்போ யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் சந்தைக்கு போகாத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இங்கே வந்து வந்து கொண்டு வந்துட்டால் இங்கே அதுக்கு தரம் குறைவு, விலை குறைவு.
அதே அதே பொருளை வெளியிடத்துக்கு கொண்டு போயிட்டால் அது கூட. அதுக்காக தான் இங்கே வந்து அவர் கொள்முதல் செய்து அங்கே கொண்டு போகிறார்.
உங்களோட பார்வையில் இந்த சந்தைக்கு மேலும் என்ன பணிகளை செஞ்சால் ஒரு நிறைவாக இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
எல்லாம் எல்லாம் நவீன முறையாக கொண்டு வந்துருக்கிறார்கள். கொஞ்சம் தண்ணி வசதிகள் அதெல்லாம் பாத்ரூம் வசதிகள் அதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி எல்லாம் இதுவும் இருக்குது. மற்ற பார்க்கிங் வசதிகளும் கொஞ்சம் மட்டும்தான்.
அதை சரி செய்யணும்.
அது அது சரி செய்யணும். அதுக்கு இடமிடம் இல்லையே.
ஓகே, நன்றி. ஆ வணக்கம். உங்களை நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, தேசிக்காய்க்கு ஏன் தட்டுப்பாடு வந்தது?
வெய்ய காலத்தில் தேசிக்காய் கொஞ்சம் விலை கூட தான் வர்றது. அதோட மற்ற காய்க்கு வீதங்க குறைவு. மழை இனி வெயில் காலத்தில் குறைவு வார காரணம் என்றால் இந்த கொஞ்சம் தேசிக்காய் தேசிக்காய் நீங்கள் கரைக்கிற கூட, மற்றது சாப்பாடுகளுக்கும் எடுக்கிற கூட தானே. மற்ற வெள்ளி வெள்ளிக்கிழமை வேண்டாம் ஆகலும் கூட தட்டுப்பாடு வரும். இப்போ அதனால் கொஞ்சம் கூட விலையில் கூட வரும்.
ஆனால் முன்னைய வருடங்களை விட இந்த வருடம் தான் தட்டுப்பாடு வந்தது.
இல்லை, இந்த மாதம் அடுத்த இந்த இந்த வார மாதங்களில் விலை கூட தான் மாறும்.
இப்போ இங்கே விற்கப்படுற தேசிக்காய் இங்கே உற்பத்தி செய்யப்படுறதா இல்லாட்டி வெளி மாவட்டமா?
இங்கே இங்கே உற்பத்தி செய்கிற கூட இப்போ இங்கே கொழும்பு எல்லாம் போகுது. கொழும்பு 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 கொஞ்சம் விலை கொடுத்தா போதும். இங்கே ஆயிரத்தி அஞ்சூறுவா விற்றான்னு சொன்னால் கொழும்பு அங்கே ரெண்டாயிரம் விற்கும்.
பெய்யப்பட்ட மழை இருக்குது தானே, இந்த வெள்ளங்களால் உங்களோட வியாபாரம் பாதிக்கப்பட்டிருக்கு.
சரியான பாதிப்பு, சரியான பாதிப்பு.
என்ன மாதிரியான பாதிப்பு?
ஏனென்றால் வெள்ள அழிவுகள், அப்போ அதால் சாமான் சரக்குகள் பூக்கிற வீதங்கள் குறைவு. அப்போ பூக்கிற வீதங்கள் வேணால் நூறு நூறு வீதம் பூக்கிற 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 வீடு இப்போ பத்து வீதம் தான் பூக்கும். இப்போ அதால் கொஞ்சம் தட்டுப்பாடு வரும்.
விலை உயர்வு வரப்போகுது.
ஓ விலை என்னென்னா இப்போ அங்கே அங்கே Tamil சாமான் தான் இங்கே கூட வார வருது.
இங்கே நான் எதை ஏற்றுமதி செய்கிறோம்?
இங்கேருந்து ஏற்று பார்த்தீங்கன்னா வாழைக்குலை, மற்றது தை மாசி மாசி தான் இங்கே பீட்ரூட்டுகள், மற்ற பீட்ரூட்டு அதில் ஏற்றுறது. பீட்ரூட்டு இங்கே பீட்ரூட்டு அதில் தான் கூட ஏற்றுறது கூட. ஏன்னா பின்னால் இருக்கிறவங்க அங்கே பக்கம் தான் பீட்ரூட் நடுவே கூட.
இப்போ திருநெல்வேலி மார்க்கெட்டுன்றது ஒரு பிரசித்தி பெற்ற இடமா, ஒரு டிமாண்டான இடமா இருக்குது. அதுன்ற காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
இது என்ன யுத்த காலத்துக்கு பிறகு உங்கள் மயிலட்டி சங்கான சித்தங்கனி பிறகு தான் இஞ்சால சனம் வந்தப்போ அதோட மார்க்கெட் கூடணும். முந்தி சுண்ணா சந்தை தான், முந்தைய சுண்ணா சந்தைனா பெரிய சந்தை. அதுக்கு பிறகு தான் திருநெல்வேலி. இப்போ திருநெல்வேலி தான். இப்போ திருநெல்வேலி சந்தையை பொறுத்தவரை இப்போ திருநெல்வேலி சந்தை தான்.
நன்றி அண்ணா.
வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமோ?
ஓகே, வணக்கம் வணக்கம். நான் நாச்சிமாகோயிலடி கே கே ஸ்ரோட் நாச்சிமாகோயிலடி ஞானசேகரன்.
நிறைய சந்தைகள் காணப்பட்டாலும் இந்த திருநெல்வேலி சந்தையில் வந்து நீங்கள் மரக்கறிகள் வாங்குறதுக்கான காரணம் என்ன?
ஓ, நான் கூடுதலாக திருநெல்வேலி சந்தையெல்லாம் மரக்கறி வந்து வேண்டுற நாங்கள். வழமையை விட இப்போ கொஞ்சம் விலை கூட, ஆனால் நல்ல மரக்கறி வேண்டலாம். நார்மலான நாட்கள்லேயே கொஞ்சம் விலை குறைவு நாங்கள் வேண்டுவது.
உங்கள் உங்களோட பார்வையில் இப்போ யாழ்ப்பாணத்தில் மரக்கறிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அது வெளி மாவட்டத்துக்கு போகிறது நல்லமா, இல்லை வெளி மாவட்டத்தில் இங்கே வந்து மரக்கறிகள் விற்கப்படுறது நல்லமா?
இங்கே உற்பத்தி செய்து இங்கே மக்களுடைய நிமித்த தேவைகள், முக்கிய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்தால் பிறகு மேலதிகமாக இருக்கிறத வெளியில் அனுப்புறது நல்லது. என்ன ஏன்னா இங்கே தான் முக்கியம் நிவர்த்தி செய்ய வேணும்.
அது இடம்பெற்று இருக்கா?
ஓ, இடம் பெற்று ஒன்று இருக்குது கூடுதலாக.
கூடுதலாக வெளி மாவட்டத்தில் இங்கே மரக்கறிகள் இங்கே வரப்படுறதுக்கான காரணம் என்ன?
சில நேரம் அன்றைக்கு பற்றாக்குறையானபடியால் இங்கே வருது போலோட. என்ன
ஓகே, இப்போ தேசிக்காய் தட்டுப்பாடு வந்து இந்த வருடம் வந்த மாதிரி முதல்ல வந்திருக்கா அவ்வளோ தட்டுப்பாடு?
கூடுதலாக இந்த ஒரு வருஷமும் தேசிக்காய் தட்டுப்பாடு வாரது.
அதுக்கு காரணம் என்ன?
நான் நினைக்கிறேன் உற்பத்தி குறைவாக இருக்கலாமே.
அப்புறம் என்னமா இருக்குது?
பைத்தங்காய் ஆயிரத்தி இருநூறுவா, கத்திரிக்காய் எண்ணூறுரூவா, ஆயிரம் ரூபா, பாவக்காய் ஆயிரத்தி நானூறு, அறநூறு, ஆயிரத்தி இருநூறு மூன்று விலையில் விற்றது. தக்காளி பழம் அறநூறு, அஞ்சூறு. மற்றது கோவா முந்நூறுரூவா, இருநூற்றம்பது ரூபா, பூசணிக்காய் நூறுரூவா, பச்சை மிளகா நானூறு, மற்ற வாழைக்காய் தான் ஐம்பது ரூபா, அறுபது ரூபா ஆகுது.
இந்த விலைகள் வந்து கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் முக்கியமான காரணம் என்ன?
சாமான் வரத்து குறைவு, தட்டுப்பாடு. இப்போ அங்கே தம்புள்ள இன்றைக்கு இல்லை, இப்போ தம்புள்ள சாமான் ஒன்றும் இன்றைக்கு வரதில்லை. இன்றைக்கு பருவம்னு சொன்னால் தம்புள்ளையிலும் சாமான் வராது. அப்போ அதால் இங்கே இருக்கிற சாமான் தானே, அப்போ அதால் அந்த விலை விற்கும். நாளைக்கு கொஞ்சம் வராங்க. தம்புள்ள சாமான் வந்தால் நார்மலாக ஒரு அறநூறுவாய்க்கு மேலே இன்னும் தக்காளி குறையே இல்லை.
மரக்கறி வியாபாரத்தில் நஷ்டமுண்டா அது எப்படி உருவாகும்?
எப்படி தான் இப்போ காலையில் அறநூறுவாய்க்கு நாங்கள் ஹோல்மேல் செய்துட்டோம்னா பிறகு சாமான் கூட வந்ததுன்னு சொன்னால் நானூறுரூவா விற்க வேண்டி வரும். அப்போ எங்களுக்கு இருநூறுவா கொள்முதலுக்கு லாபம். நாங்கள் அறநூறுவாய்க்கு வேணுன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி இருபது ரூபா விற்போம். அதில் திடீரெண்டு இருநூறுவா அப்படி லோஸ்ட் ஆகிட்டேன்டா எங்களுக்கு நட்டம் வரும். இந்த த கத்திரிக்காய் எல்லாம் பிடிக்க சரியான விலை. இப்போ இப்போ தட்டுப்பாடாக இருக்குது. இன்றைக்கு ஆயிரம் ரூபாயெல்லாம் கத்திரிக்காய் விற்கிது. ஆனால் நார்மலாக அந்த விலை போகிற இல்லை, நானூறுரூவா அஞ்சூறுரூவா போகிறது. இன்றைக்கு வரத்தில்லை, சாமானியம் இல்லை. அப்படியா வாராக்கள் அவன் விலைக்கு விற்கிது.
ஏனைய வியாபாரத்துக்கும் மரக்கறி வியாபாரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
மற்ற சில்லறை சாமான் வச்சு விற்கலாம், இன்றைக்கு விற்காட்டி நாளைக்கு விற்கலாம். மரக்கறி இன்றைக்கு விற்கணும். கத்தரிக்காய் இன்றைக்கு விற்காட்டி நாளைக்கு ஒரு கருத்தா புள்ளி அடித்து அழுகிடும். அப்போ இன்றைய கொள்முதல் செய்கிற சாமானை இன்றைக்கு விற்றாகணும். தக்காளி பழம் அப்படி பழுத்துண்டா நாளைக்கு விற்க இயலாது, பழுத்த சாமான் விற்க இயலாது. செங்காயம் தான் ரெண்டு நாளைக்கு வச்சு விற்கலாம். அப்படி மற்றது போஞ்சி எல்லாம் வார சாமான் உடனே விற்கும். இன்றைக்கு தமிழிலேருந்து வார சாமான் இன்றைக்கு விற்கும். நாங்கள் நாளைக்கு வச்சுருந்தோம்னா அது எங்களுக்கு கை முதல்லே நட்டமாக தான் போகும்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு கொள்வனவு செய்யக்க இவ்வளவு மரக்கறி வந்து இன்றைக்கு விற்கப்படும் என்ற ஒரு எண்ண கொள்வன் இருக்குன்னு தானே, அது வந்து எப்படி எடுத்துக்கொள்கிற நீங்கள்? இன்றைக்கு இவ்வளோ எடுக்கலாம், இந்த ஒரு நாளுக்கு வந்து மாறுபடும், இந்த நாளுக்கு வந்து இவ்வளோ எடுக்கலாம்னு சொல்லி என்ன எடுகோளில் வந்ததை நீங்கள் யோசிக்கிற நீங்கள்?
நாங்கள் சந்தை நாள் நிலவரத்தை வச்சு தான் எடுப்போம். திங்கள் விற்காது, திங்கள் சாமான் விற்காது, புதன் விற்காது. மற்ற நாடுகளில் ஓரளவுக்கு சாமான் விற்கும். வியாழன், சனி, வெள்ளி, செவ்வாய் வந்து சாமான் நல்லா விற்கும். அப்போ சாமான் கொள்முதல் கூடுதல் எல்லோரும் தான் அண்டை விற்று போடுவோம். முழு சாமானும் விற்றுடும். விற்று அண்டைய சாமானை அண்டைக்கு விற்றோம்டா எங்களுக்கு அஞ்சூறுரூவாயில் ஆயிரம் ரெண்டாயிரம் வந்தாலும் காணும். இந்த விற்காமல் கிடந்தால் தான் முதலும் எங்களுக்கு இல்லாமல் போயிடும். பச்சை மிளகாயெல்லாம் இப்போ மழை நேரம் வச்சிருக்கல, அது இருநூற்றம்பது எடுத்தால் நாங்கள் முந்நூறுரூவாண்டாலும் விற்று முடிக்கணும். அதில் இருநூற்றம்பது இருநூறுண்டாலும் இன்றைக்கு விற்றுருவோம். நாளைக்கு வச்சோம்னா அரைவாசி அழுகி போயிடும். மழை தண்ணி விட்டால் அழுகும்.
ம் இந்த அதான் கேட்கொண்டு இருந்தேன் நான். இந்த வெள்ள அபாயத்தால் மரக்கறின்ற விலை மரக்கறிகள் வந்து என்ன மாற்றங்கள் இடம்பெறப்போகுது?
இல்லை வெள்ள வாயத்தால் அங்கே சிங்கள நாட்டிலேருந்து வர வேண்டிய மரக்கறிகள் வருதில்லை. மண் சரிவு ஏற்பட்டு பாதையெல்லாம் தடைப்பட்டுட்டு இந்த அம்புள்ளைக்கே சாமான் வருதில்லை. அதால் அங்கேருந்து வந்தால் தானே இங்கே ரெண்டாயிரம் கிலோ இங்கே வருதுன்னு சொன்னால் ஆயிரம் கிலோ வந்தால் சரியாக அரைவாசி குறைஞ்சிரும். அப்போ எங்களோட தேவைக்கு அது காணாது. இன்றைக்கெல்லாம் தக்காளி பழம் விடவும் இல்லை. எங்கள்கிட்ட நாங்கள் இருந்ததை விற்கிறோம். நான் இப்போ கடைசி நானூறு அறநூறு விற்று அஞ்சூறு விற்று இப்போ நானூறு விற்கிறோம். ஆனால் இல்லை, இது விற்று முடிய நாளை வியாபாரத்துக்கு வருமா வராதான்னு சரியா. இருநூறுவா கோவா விற்ற நாங்கள், இன்றைய கோவா இல்லை. முந்நூறுரூவா இன்றைய கோவா. இன்றைய நிலவரம் அவங்க ஒரு இருநூற்றி ஐம்பது இருநூற்றி அறுபதுக்கு விட்டவங்க இருந்தார்கள். அப்போ அதை பண்ணி நாங்கள் முந்நூறுரூவா விற்றாங்க. அதுக்கு பாருங்கள், இப்போ ஒரு சாமானும் சந்தையில் இல்லை. இப்போ நாளை இல்லை வரதுக்கு நாளை சாமான் வந்தால் தான் விற்கலாம்.
ஓகே, நன்றி. இந்த வெள்ளத்துக்கு பின்னர் இந்த மரக்கறி விலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
மரக்கறி முதல் இருந்த விலை குறைவு. இப்போ தற்சமயம் விலை கூட. ஏன்னு சொன்னால் இப்போ தோட்டத்துலேருந்து இப்போ மழை வெள்ளத்தால் அழிஞ்சு ஒரு ஆயிரம் கண்டு தோட்டத்தில் ஆயிரம் கண்டு ஆயிரம் கிலோவில் அஞ்சூறு கிலோ கத்திரிக்காய் ஆயிரம் இடத்துல இப்போ நூறு கிலோ மட்டும்தான் அந்த கத்திரிக்காய் தோட்டத்தில் ஆயும். அதால் முதல் இருந்த மடங்கை விட நாலு மடங்கு விலை கூடி இருக்குது. முதல் முந்நூறுரூவா விற்ற கத்திரிக்காய் இப்போ ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு வந்துட்டுது. என்னென்னு சொன்னால் கத்திரிக்காய் அந்த என்ன மரக்கறி என்றாலும் வார அளவு குறைவு. ஒரு அஞ்சில் ஒரு பங்கு தான் இப்போ வருதுன்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் முதல் இருந்த இதுக்கும் இப்போ வெள்ளத்தால் அழிஞ்சதால் அஞ்சில் ஒரு பகுதியாக இந்த தோட்ட ம சந்தை மரக்கறி விற்பனைக்கு இங்கே மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டிருக்கு. அதால் முதல் விற்ற விலையிலேருந்து நாலு மடங்கு விலை கூடியிருக்கு. ஒரு மடங்குலேருந்து நாலு மடங்கு விலை அதிகமாக போய் கொண்டிருக்கு. மக்களும் அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்குகிற ஆட்கள் வந்து கால் கிலோவாக வாங்கிட்டு போயிடும். ஏன்னா அந்த இந்த விலையும் அப்படித்தானே. அப்போ அதால் மக்களும் பாதிக்கப்படுகிறோம், நாங்கள் வியாபாரிகளும் பாதிச்சு கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் அன்றைக்கு கத்திரிக்காயெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா கொள்வனவு செய்த கத்திரிக்காய் ஒரு மூடை கத்திரிக்காயில் நாற்பது கிலோ கத்திரிக்காயில் இருபத்தஞ்சி கிலோ அழுகி போச்சு. அதால் எங்களுக்கும் ஒரு இருபத்த இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் லொஸ்ட்டாக போயிடுது. இப்போ அதான் எனக்கு மட்டுமண்டியில் ஒட்டுமொத்த வியாபாரிகளுக்கும் அதே நிலைமை தான். அதே மாதிரி நுகர்வோர் இப்போ மரக்கறி வாங்குகிற மக்கள் வந்து வாங்குகிற அளவும் குறைஞ்சிட்டுது. அவையும் வாங்கி கொண்டே வச்சுக்கிற பொருள்கள் எல்லாம் சரியாக பாதிச்சு அழிவடைஞ்சு கொண்டு வந்த என்ன அழுகி பழுதடைஞ்சு அவை பாவனைக்கு இல்லாத முறையில் வந்திருக்கு.
இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். அண்மை காலத்தில் வந்து வெள்ளம், மண் சரிவுன்ற நிறைய இடர்களை வந்து நாங்கள் சந்திச்சிருந்த நாங்கள் அதில் வந்து நிறைய கஷ்டங்கள் காணப்பட்டாலும் ஒருவருக்கு ஒருவர் உதவிகள் செய்ததும், அதே நேரம் வந்து அவர்களுக்காக நாங்கள் துடித்ததும், எங்களுக்காக அயல் ஊரவர்கள், அயல் மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் துடித்த அந்த அன்பு பரிமாற்றங்கள் வந்து இடம்பெற்றது. உண்மையிலேயே வந்து அந்த அன்பு எங்களுக்குள் காணப்படுகிறது. நாங்கள் மனித நேயத்துடன் மனிதாபிமானத்துடன் செய்யப்படுவதை காட்டிக்கொண்டிருக்கிறது. இடம்பெற்ற வெள்ளத்தால் வந்து பல்வேறு மாற்றங்கள் இடம்பெற போது அந்த மாற்றங்களில் வந்து குறிப்பாக ஒவ்வொன்று விலைகள் வந்து அதிகரிக்க வேண்டாம், நிறைய சேதங்கள் இடம்பெற்றுட்டு அதையும் தாண்டி நாங்கள் மீண்டு வருவது வந்து நமக்கு சாதாரண விடயம் இல்லை. ஆனால் எம்மை பொறுத்தவரை நிறைய கஷ்டங்கள் துன்பங்களை தாண்டி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்துள்ளோம். அதனால் இதையும் கடந்து என்ன நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் முயற்சிகளை கண்டிப்பாக அனைவருமே வழங்குவார்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் சேர்மன்.